Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். குறிப்பாக ஆண்களுக்கு உண்டான சில ரகசியமான இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை ரொம்ப விளக்கமாகவும் அதே நேரத்தில் எல்லாருக்கும் புரியும்படியாகவும் நாம் பார்த்துட்டு வரோம். இதை நாம் ஒரு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சேவையோட எண்ணத்தோடு தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இல்லறம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்லறமாக அமைய வேண்டும். அதில் என்ன ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுக்காக நம்ம எங்கெங்கேயோ தேடி போகணுங்கிறதே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இதுக்கான வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வாக்ஷாயனரினுடைய அந்த காம் சூத்ரா புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வரி வரியாக அவர் சொல்லியிருக்கிறார், வரி வரியாக சொல்லியிருக்கிறார். ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி சேரணும், எந்தெந்த நிலைகளில் உறவு வைத்து கொள்ள வேண்டும், எப்போது வைத்து கொள்ள வேண்டும், ஒரு ஆணுடைய மனநிலை எப்படி, ஒரு பெண்ணோட மனநிலை எப்படி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாகவே சொல்லியாச்சு. இப்போ நாம் அதை வந்து படித்து புரிஞ்சு அப்ளை பண்ணால் போதும். நம்ம புதுசாக எழுதணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே எழுதுனதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். இன்னொரு ஒரு விஷயம், இந்த சமாச்சாரங்களுக்கு முதல்ல புக்கு போட்ட நாடு நம்ம நாடு தான். இந்தியா தான் முதல் புக்கு எழுதுனது, வாக்ஷாயனர் எழுதுனது. அதுக்கப்புறம் தான் சில மேலை நாடுகளில் சேர்ந்த அறிஞர்கள் அதற்குரிய புத்தகங்கள் எழுதுனாங்க. நாம் இதை அருவருப்பான விஷயமா பார்க்கல. குறிப்பாக நம்மளோட தமிழர்கள் இதை அருவருப்பான விஷயமா பார்க்கறது இல்லை. ஏன்னா கோயில் சிற்பங்களில் பாருங்க, உறவு கொள்வது மாதிரியான சிலைகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே இந்த அகத்தியர், போகர் இந்த மாதிரியான சித்தர்கள் கூட லேபனமணி, ஸ்தம்பன மூலிகைகள், அதே மாதிரி சில மாத்திரைகள், இதெல்லாம் எப்படி தயார் பண்ணணும், பஸ்பங்கள் எப்படி தயார் பண்ணணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. சித்தர்களே இதை பற்றின குறிப்புகள் வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தணுங்கிற வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போது இது வந்து நாம் யூஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அதை நாம் எடுத்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் புதுசாக எதையும் சொல்லலை, அதை நம்ம எடுத்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒரு ஆணினுடைய உறுப்பின் நீளம் என்பது இந்த இந்த இல்லறத்தில் மிக இன்றியமையாத ஒரு விஷயமா அமையுது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய பு புராண காலங்களில், புராண காலங்கள்னு சொல்கிறத விட சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த மக்கள், அது சொல்லணும்னா ஆப்பிரிக்கா நாட்டு பகுதியை சேர்ந்த சில பிரதேச மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்களாம். இந்த கல்லை கட்டி தொங்க விடும்போது இந்த நீட்டித்தல் தன்மை காரணமாக உறுப்பு வந்து பெரிதாகும். ஏன் இப்படி அதை பண்ணினாங்கன்னா, ஒரு ஆணினுடைய பலம், அவனுடைய ஆண்மை அவனுடைய உறுப்பில் இருக்கிறது அப்படின்னுட்டு அவங்க நம்பினாங்க. அதனால அதை பெரிது பண்றதுக்கான விஷயங்களை செஞ்சாங்க. இன்னைக்கு கூட நம்ம சொசைட்டில ஒரு பேச்சு இருக்கு, என்னன்னா அது பெருசா இருந்தா அவன் பெரிய ஆளு, அது சின்னதா இருந்தா அது அவனால ஒன்றும் முடியாது, இன்னும் சொல்லப்போனா அது சின்னதா இருந்தா குழந்தையே பிறக்காது, இப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்னமுமே புழக்கத்துல சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்ட்டு யாருமே தெரிஞ்சிக்க விரும்புறதில்ல. இந்த ரியாலிட்டி தெரிஞ்சிக்காத போது கண்டதெல்லாம் காட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு, ஓ அப்படித்தானோ, ஒருவேளை பெரிதா இருந்தாதான் தடிமனா இருந்தாதான் நாம சரியான ஆண்மை பலம் உள்ளவனோ, அப்பதான் உறவு சிறக்குமோ, இந்த மாதிரியான தேவையற்ற மனதில குழப்பங்களை போட்டுக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த நீளத்தை பெரிது பண்றன்ட்டு பணத்தை செலவழிச்சு ஏமாந்து போறாங்க. இதுதான் நடக்குது இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில, இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையை மாற்றணும், இந்த நிலையை கண்டிப்பாக நம்ம மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு ஆண் இருக்கார், ஒரு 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 ஆணினுடைய அந்த உறுப்பின் வளர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசுலயே ஸ்டாப் ஆயிடும். பதினாறு டு பதினேழு, பதினேழு கூட அதிகம் தான், பதினாறுலயே ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கப்புறம் அது வளர்றது இல்லை. அது மொத்த வளர்ச்சியுமே அந்த பதினாறு பதினேழு வயசுலயே நின்று போயிடுது. அதுக்கப்புறமேட்டு அந்த உறுப்பை வளர வைக்க முடியுமா, இயற்கையாக வளர வைக்க முடியுமான்னா முடியும் அப்படின்னுட்டு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. நீங்கள் சர்ச் கூட பண்ணி பார்க்கலாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு. நிறைய மெத்தட்ஸ் சொல்கிறாங்க, எக்ஸசைஸ் சொல்கிறாங்க, சில டிவைசஸ் வச்சு பெரிது பண்ண முயற்சிகளில் ஈடுபடுறாங்க.
எத்தனையோ விஷயங்களில் ஈடுபடுறாங்க, இயற்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறாங்க. பட் இது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கணும்னு சொல்ல போனால், இந்த டெஸ்டோஸ்டரான் மாத்திரைகளை பயன்படுத்தி ஹார்மோன்ஸ் அதிகப்படுத்தினா கூட எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. சொல்ல போனால் ஒரு எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக தான் ஆக்க முடியுமோ தவிர எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக மாற்ற முடியாது. நான் சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். மைல்டான இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் கிடைக்குது. அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு கூட ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. அதுக்கு நீங்கள் போடுற எஃபெக்ட் ஒன் இயர் இருக்கும். ஒரு வருஷம் நீங்கள் தொடர்ச்சியாக எஃபெக்ட் போட்டால் தான் இந்த அரை இன்ச்சு வந்து முக்கால் இன்ச்சு கிடைக்கும் இந்த எக்ஸசைஸில். இந்த அளவுக்கு மக்கள் யாரும் மெனக்கடை தயாராக இல்லை. இவ்வளோ எஃபெக்ட் போடுறேன், வெறும் அரை இன்ச்சு தான் பெருசாகுமா, அதுக்கு நான் கம்முனே இருந்துட்டு போயிடுறேங்கிற மைண்ட் செட்டு தான் எல்லாத்துக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் அதிகமாகி இன்னைக்கு அறுவை சிகிச்சைக்குள்ளே போயிட்டாங்க. ஆண்கள் வந்து பெரிது பண்ணணும்னா மருத்துவர் அணுகி அறுவை அறுவை சிகிச்சை பண்ணிக்கிற மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. பட் அதுக்கு பெரும்பான்மையான டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறதுல செய்யறதும் இல்லை. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தேவைப்படும் போது மட்டும்தான் அதை பண்ணுறாங்க. அதில் நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. உறுப்பில் அறுவை சிகிச்சை பண்ணி பெரிய நீளமாக்குறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி அதை வந்து தடிமனாக்கணும்னாலும் சில கொழுப்புகளை உள்ள செலுத்தி தடிமனும் ஆக்குவாங்க. இந்த மெத்தட்ஸ்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டு. ரெண்டாவது, இதை மருத்துவ ரீதியாகவே சேஃப்னு சொல்லலை, இது முடிஞ்ச அளவுக்கு தவிருங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த அறிவியலுமே குறி நீளம் பெருசாக இருக்கணும், குறி தடிமனாக இருக்கணும், அப்போதான் உங்களோட துணையை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னுட்டு எந்த விதமான தியரிட்டிக்கலும் இல்லவே இல்லை. புரியுதுங்களா? ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு ஆணினுடைய குறி நீளத்திற்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. ஏன்னா ஆண் வந்து ஒரு ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே அவனுடைய திரவத்தை வெளியேற்றிடுவான். ஆனால் ஒரு பெண் வந்து பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தொடர்ச்சியான தூண்டுதலின் மூலமாக மட்டுமே அவள் உச்சத்தை அடைகிறாள். அதனால எந்த ஆணாலையும் பதினாலு நிமிஷம் உறுப்பை தொடர்ச்சியாக இயக்கவே முடியாது. It's impossible. உறுப்பு அந்த அளவுக்கு எந்திரிச்சு நிற்காது, தளர்வு இல்லாமல் தொடர்ந்து செயல்பட முடியாது. அதனால it's impossible. ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்கணும்னா உறுப்புங்கிறது அது ஒரு வேலையே இல்லை. அது வந்து இனப்பெருக்கத்துக்கான ஒரு டூல், ஒரு குழந்தையை உருவாக்குறதுக்கான ஒரு டூலோ தவிர அதை வச்சு திருப்திகரமான இல்லறத்தை நூறு சதவீதம் கொடுத்துட முடியுமாங்கிறது இயலாத ஒன்று. அது ஒரு கவர்ச்சி பொருள்னு வேணால் நம்ம சொல்லலாம். சில நேரங்களில் பெண்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த மார்பகங்களை பெரிது பண்ணலாமா அப்படின்னு கேட்டு கூட வருவாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்னதான் உங்களுக்கும், இயற்கைக்கு மாறாக எதையும் பெரிதும் பண்ண முடியாது, சிறிதும் பண்ண முடியாது. சில பம்ப் மூலமாக அது அது ஒரு அது ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அதை வச்சு வேணால் பெரிது பண்ணலாம். ஆனால் அது நம்ம ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணணும். சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் இதை செஞ்சிட்டே இருக்கணும், இது மாதிரி பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி அறுவை சிகிச்சை, இது ரெண்டுமே வந்து பெருசாக யாரும் ரெக்கமெண்ட் பண்ணுறது. இருப்பதை வைத்து சிறப்போடு வாழ்க அப்படின்னு தான் நம்ம எப்பயுமே சின்னது தான் அழகு, பெரிதாக இருந்தால் அது கவர்ச்சி ஆயிடுது. சில நேரங்களில் ரொம்ப பெருசாக இருக்க பட்சத்தில் ஆபாசம் ஆயிடுது, அதுவே வினையாக வந்துடுது. எத்தனையோ பேர் வந்து தங்களுடைய உறுப்பு பெரிதாக இருக்குது, அது எப்படியாவது சின்னது பண்ண முடியுமான்னு கேட்டும் வரவங்களும் நிறைய பேர் உண்டு. அதனால் ஆண்கள் வந்து தங்களுடைய உறுப்பின் நீளத்தை பற்றி தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா உறுப்பின் நீளம் அப்படிங்கிறது வெறும் மூணு இன்ச் இருந்தாலே போதும். ஒரு எழுச்சி நிலையில் ஒரு வயது வந்த ஆணுக்கு மூணு இன்ச் அளவுக்கு உறுப்பின் நீளம் இருந்ததுன்னாவே it's very normal. இது வந்து வெரி நார்மல். இவ்வளோ அவ்வளோ இருந்தாலே போதும். ஏன்னா ஒரு பெண்ணோட அந்த மர்ம உறுப்பில் முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாட்டியோட சுருக்கு பை மாதிரி எம்டியாக இருக்கும். உள்ள உண ரெண்டு இன்ச்சுக்கு மேலே உணர்வு நரம்புகளே கிடையாது. அதனால் அந்த ரெண்டு இன்ச்சில் நீங்கள் தூண்டுதலை நிகழ்த்தினா போதும். ஸோ அந்த ரெண்டு இன்ச்சில் தூண்டுதல் நிகழ்த்துறதுக்கு உண்டான சைஸில் உங்களோட உறுப்பு இருந்தால் போதும். ஸோ ரெண்டு இன்ச் அல்லது மூணு இன்ச் அதுக்கு மேலே இருந்தாலும் இல்லைனாலும் ஓகே தான். அது அது சில பேர் சொல்லுவாங்க நீளமாக இருக்குது அப்போ அதனால் பெனிஃபிட்டான்னு கேட்பாங்க. பெனிஃபிட்டும் கிடையாது, டிஸ்அட்வ டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. சராசரியாக ஒரு இந்தியனினுடைய உறுப்பின் நீளம் எழுச்சி நிலையில், நான் சுருங்கிய நிலையில் சொல்லவே மாட்டேன், சுருங்கிய நிலையில் நம்ம கணக்கே வைக்கக்கூடாது. எழுச்சி நிலையில் சராசரி நீளம் அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு. இதுதான் சராசரி நீளம். மூணு இன்ச்சுக்கு மேலேயும் அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு இந்த இந்த ஒரு இதில் இருந்ததுன்னா it's two normal. அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஓகே, it's genetic gene இந்த அமைப்புகளில் எங்களுக்கு நீளமாக இருக்கும். ஸோ அதை நினச்சி நீங்கள் குழம்பிக்க வேண்டாம்.
அது சில நேரங்களில் பெண்கள் இதை விரும்புகிறாங்களா அப்படிங்கிற டவுட்டும் ஆண்களுக்கு வந்துடுது. பெண்கள் பெரிதாக இருந்தால் தான் விரும்புவாங்க, பெண்களோட மனநிலை உறுப்பு வந்து நல்லா கவர்ச்சியாக இருக்கணும், ஆணோட அந்த ஒரு மர்ம உறுப்பு வந்து கவர்ச்சியாக இருக்கணும்னு விரும்புவாங்க அப்படிங்கிற சில எண்ணங்கள்லாம் ஆண்களுக்கு வருது. இது முற்றிலும் தவறான எண்ணம். பாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டார் என்னன்னா, ஆண்களினுடைய எண்ணம் காதலில் தொடங்கி காமத்தில் முடியும், ஒரு பெண்ணுடைய எண்ணம் காதலில் தொடங்கி காதலிலேயே முடியும். ஸோ ஒரு பெண்ணுக்கு காதல் மட்டும்தான் அவசியமாகப்படுது. அவளுக்கு காமங்கிறது ரெண்டாவது மூணாவது பட்சம் கூட கிடையாது. அது ஒரு அது ஒரு தேவைன்னா தேவை, தேவையில்லைன்னா ஸ்கிப் அப்படிங்கிற லெவலுக்கு தான் ஒரு பெண்ணுக்கு அந்த எண்ணம். அதனால் ஆண்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி எண்ணத்தில் வந்து இருக்க வேண்டாம். சில நேரங்களில் ஆண்கள் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்பாங்க, எல்லாம் ரைட்டுங்க, I am so happy, but இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது இது வந்து ஒரு ஒரு ஸ்டடி ரிப்போர்ட்லேயே சொல்கிறாங்க. என்னென்னா, நூற்றுக்கு எழுபது சதவீத ஆண்கள் அவர்களுடைய குறியின் நீளத்தை பற்றிதான ஒரு சின்ன கவலையும் மன உளைச்சலும் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இன்னைக்கு கவர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வெள்ளையாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வெள்ளையாக இருக்கிறோம்னு நினைக்க மாட்டாங்க, அந்த ஃபேரை இன்னும் வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. இப்போ நார்மல் சிகப்புன்னா அது இன்னும் நல்ல அடர்த்தியான சிவப்பாக மாறும், நல்லா ஒயிட்டாக இருக்கணும்னு விரும்புவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருப்பாங்க, பட் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளுக்கு ஒரு ஒரு கவர்ச்சி, எதுவுமே பெரிதாக இருந்தால், எதுவுமே அதிகமாக இருந்தால் அது ஒரு ஈடுபாடு, கவர்ச்சி, ஆசை அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஸோ அந்த கவர்ச்சி, ஆசை, அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த இதுக்கும் விட்டு வைக்கல. உறுப்பும் அதே மாதிரி தான், பெருசாக இருக்கணும், நீளமாக இருக்கணும், தடிமனாக இருக்கணும், சரியான அளவில் தாங்க இருக்கு, நீங்கள் போங்க அப்படின்னா கூட இல்லை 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 இன்னும் பெருசாக இருக்கணும், இன்னும் நீளமாக இருக்கணும், இன்னும் தடிமனாக இருக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் நம்ம கேட்போம். சுற்றி சுற்றி அதுக்குள்ளே தான் வருவோம். அதனால் அந்த எண்ணம்ங்கிறது மாற போகிறதில்ல, அது ஏதேனும் ஒரு வகையில் நம்மளுக்கு சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சரி, உண்மையாலுமே ஒரு ஆணுடைய அந்த அந்த உறுப்பின் நீளத்தை பெரிதுபடுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் இயற்கையின் மூலமாக பெரிதுபடுத்த முடியுமா அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற சைஸ், உண்மையான சைஸை உங்களுக்கு கொண்டு வர வைக்கலாம். இது என்னங்க உண்மையான சைஸ் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உறுப்புல வந்து எப்படி அது எழுச்சி பெறுதுன்னா, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும்போது நரம்புகள் வழி அந்த டியூப் வழியாக ரத்தம் போகும்போது நல்லா ஒரு எழுச்சி நிலையை அடையும். சில நேரங்களில் உறுப்புகளில் தளர்வோ ரத்த ஓட்டங்களில் கொஞ்சம் தொய்வோ ஏற்படும் போது உறுப்பு வந்து உங்களுக்கு கரெக்டான நீளத்தில் தான் இருக்கும். இப்போ ஒரு ஆறு ஒரு ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குன்னா அஞ்சு இன்ச்சில் தான் இருக்கும். பட் உறுப்பினுடைய தொய்வு, இந்த ரத்த ஓட்டத்தில் தொய்வு இருக்கிறதுனால ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சாக தோற்றம் அளிக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், அந்த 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 எழுச்சி நிலை வந்து நல்லா டெம்பராக இருக்கா அப்படின்ட்டு பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதனாலங்க எப்பயுமே வந்து உங்களுக்கு இருக்கிற சைஸை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட், இயற்கையாக அதையே எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு தான் பார்க்கணுமே தவிர புதுசாக இருக்கிற சைஸை விட இன்னும் ரெண்டு மடங்கு அதிகப்படுத்தலான்னு தயவு செஞ்சு பார்க்காதீங்க, ட்ரை பண்ணவும் வேண்டாம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ஆணுக்குமே எந்த அளவுங்கிறது கரெக்டாக தான் இருக்கும். கடவுள் படைக்கும் போதே இனப்பெருக்கத்தில் பெரிதாக குறைபாடு வைக்கிறது இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் இந்த மலடுங்கிற பிரச்சனை நிறைய இருக்குது. ஒரு ஒரு காலத்தில் பத்து குழந்தை பெற்றது போய் இன்றைக்கி ஒரு குழந்தை வேணும்னு தவம் கிடக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் பத்து குழந்தை பெற்றதை நான் பெருமையாகவும் சொல்லலை, இந்த குல இந்த காலத்தில் ஒரு குழந்தை பெற்றுக்கிறதையும் நான் பெருமையாக சொல்லலை. அந்த காலத்தில் பொழுதுபோக்கு இல்லை. அந்த காலத்தில் ஒரு குழந்தைய பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பெத்தவங்களே ராத்திரி வந்து தான் தேடுவாங்களாம், எங்கே அந்த மூணாவது பையனை காணோம், மூணாவது பையன் அங்கே அங்கே கோயிலில் படுத்துட்டு இருக்கான், ஓகே ஓகே அவன் காலையில் வரட்டும் அப்படிங்கிற லெவலில் தான் நம்ம சமுதாயம் இருந்துச்சு. அது ஒரு பெருமையாக சொல்கிற விஷயம் இல்லை. நான் ஏழு குழந்தை பெத்தேன் அப்படிங்கிறது பெருமை கிடையாது, அவங்களோட அறியாமையை தான் அது வந்து குறிக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு குழந்தை பெற்றாலும் அதுக்குரிய பொருளாதாரத்தை கொடுக்குறோம், அதுக்குரிய நல்ல ஒரு கேரிங்கை கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இல்லை. ஸோ நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது. பட் இருந்த போதிலும் அந்த மலடுங்கிற பிரச்சனை அந்த காலத்தில் அவ்வளவா இல்லை. அதுக்கு மெயின் காரணம் வந்து நிறைய சொல்கிறாங்க, உணவு பழக்கம்னு சொல்கிறாங்க, ஏர்லி மேரேஜ், அந்த பருவத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிறது, அது இந்த மலடை தவிர்க்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான பல கருத்துக்கள் சொன்னாலும் அப்படி அப்படி இன்னும் ப்ரூவன் ஆகலை. சயின்டிஃபிக்காக இளமையில திருமணம் பண்ணால் கல்யாணம் நடக்கும், ஒரு முப்பது வயசுக்கு மேலே க திருமணம் பண்ணால் குழந்த பிறக்காது அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா இந்த மலடுங்கிற பிரச்சனை இன்னைக்கு ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுறது வந்து உணவு பழக்க வழக்கங்கள், தூக்கமின்மை, ரெண்டும் தான். உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒன்றும் இல்லை, எப்பயும் போல சாப்பிட்டாவே நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம். நீங்கள் எப்பயும் என்ன சாப்பிட்றீங்க? நம்ம உணவு என்ன? சோறு, பருப்பு சாம்பார். ஒரு சாம்பார் வைப்போம், அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பருப்பு போட்டு சாம்பார் வைப்போம், ரசம், ஒரு ஊறுகாய் வைப்போம், நெய் சேர்ப்போம், ஒரு அப்பளம் வைப்போம். இதுதான் அதே மாதிரி பொரியல் வைப்போம். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியமான உணவு. இதில் என்ன சத்து இல்லை? உணவுங்கிறது கார்போஹைட்ரேட், இந்த சோறுங்கிறது கார்போஹைட்ரேட். இந்த சோறில் இருக்கிற சத்து என்னென்னா, சாப்பிட்டீங்கன்னா மூணு மணி நேரத்தில் பசி, மூணு மணி நேரத்துக்கு பசி எடுக்காது. பசியை கட்டுப்படுத்தும் உணவு கார்போஹைட்ரேட். அது உடலுக்கு ரொம்ப நல்லது. அதாவது உங்களோட மசில் குரோத்துக்கு புரதம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட்டும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அது ஒரு நான் ஒரு ஆரோக்கியமான உணவு. அதில் ஊற்றுற அந்த பருப்பு சாம்பார் புரோட்டீன், அதுவும் நல்லது. ஒரு ஊறுகாய் வைக்கிறீங்க, அயோடின்.
ஒரு அப்பளம் வைக்கிறீங்க, கொலஸ்ட்ரால் இருக்குது அதில். அதே மாதிரி நெய் ஊற்றுறீங்க, அதுலேயும் கொலஸ்ட்ரால். எண்ணெயும் தேவை, எண்ணெய் சத்தும் உடலுக்கு தேவை. எண்ணெயே நான் எடுக்க மாட்டேங்க, சில பேர் சொல்லுவாங்க நோ ஆயில்பாங்க, நான் ஆயிலே எடுக்க மாட்டேம்பாங்க. ஆயில் எடுக்கிறது என்ன பண்ணும், தேகத்தில் அந்த பளபளப்பு தன்மை குறைஞ்சி போயிடும் இல்லையா? தேவையான அளவு ஆயில் எடுக்கணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ அளவுன்னு இருக்குது. அதே மாதிரி காய்கறிகளை பொரியலாக வைக்கிறோம், அவியலாக வைக்கிறோம், விட்டமின்ஸ், சரிங்களா? அதனால் நம்ம உணவையே நம்ம நார்மலாக எடுத்துக்கிட்டாலே போதும், எந்த பிரச்சனையும். இந்த இந்த மலடை க்யூர் பண்ணுறதுக்கும் உணவுப் பொருளை மாற்றணுங்கிறதில்ல, பாரம்பரிய உணவுங்கிறது இதுதான், எடுத்தாலே போதும். சில நேரங்களில் ஆண்களினுடைய அந்த குறி நீளத்தை பற்றின விஷயத்தை நாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இது வந்து பெரிது பண்ணலாமா இயற்கையா அப்படின்னு கூட கேட்பாங்க. நான் சொன்ன மாதிரி இருக்கிற நீளத்தை நல்லா தோற்றம் அளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, எள்ளெண்ணெய்ன்னு இதை சொல்கிறது, நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. எள்ளு தானியத்துலேருந்து எடுக்கிற இந்த எண்ணெய், இந்த எண்ணெய் ஒரு நாலஞ்சு சொட்டு கையில் விட்டுட்டு அந்த எண்ணெயை வந்து உறுப்பில் தடவிட்டு மெல்லிய மசாஜ், மெதுவான மசாஜ் பண்ணணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மெதுவான மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு half an hour to one hour விட்டுட்டு வாஷ் பண்ணிடலாம். இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை காலையில் வாஷ் பண்ணிடலாம். இந்த நல்லெண்ணெய் வந்து இந்த நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த தொய்வு, தளர்வு, ரத்த ஓட்டத்தில் ஏற்படுற பிரச்சனை இதெல்லாமே தீர்த்து நல்ல ஒரு பூஸ்ட் எனர்ஜி ஆகியவற்றை கொடுக்கும். நல்லெண்ணெய் மாதிரியே கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாம், ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தலாம், இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தொடர்ச்சியாக டெய்லி ரெண்டு மூணு தாட்டி கைப்பழக்கம் செய்கிறத தவிர்த்துக்கலாம். ஏன்னா டெய்லி ரெண்டு மூணு தாட்டி செய்யும்போது அந்த உறுப்பில் தளர்வு ஏற்படும். ஸோ வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். உறுப்பும் நல்லா எழுச்சியாக இருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணிங்கனாவே போதும், உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் இந்த உறுப்பை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.